ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. முருகனின் வடநாட்டு அவதாரம் என்ற அத்தியாயத்தின் மூன்றாவதும் நிறைவுமான பகுதி. இந்த அத்தியாயத்தின் இரண்டாவது பகுதியான போன பகுதியில் குமாரில பட்டர் சரீரத்தை அக்னியில் தியாகம் பண்ணி கொண்டிருந்த பொழுது அவரை தடுத்தாட்கொண்டு ஞானோபதேசம் செய்யும் முகமாக சங்கர பகவத்பாதாள் புரிந்த லீலையை நாம் பார்த்தோம். இப்பொழுது மேலும் பார்ப்போம். சரீரத்தை வறுத்து எடுக்கின்ற அக்னியின் தாபமே தெரியாமல் குமாரில பட்டர் ஆச்சாரியாளின் சன்னிதான விசேஷத்தால் அமிர்தத்தில் நனைந்த மாதிரி இருந்தார். இந்த கட்டத்தை நினைக்கிற போது மூக பஞ்ச சதி ஸ்லோகம் ஒன்றும் அப்பர் சுவாமிகளின் பாடல் ஒன்றும் ஞாபகம் வருகின்றன. மூக பஞ்ச சதி ஸ்லோகம் ஜனோயம் சந்தோப்தோ என்று ஆரம்பிக்கிறது. நான் நெருப்பில் நன்றாக வெந்து கொண்டிருக்கிறேன் என்கிறார் மூகர். என்ன நெருப்பு? சம்சாரம் என்பதுதான் நல்ல கோடைகால சூரியன் மாதிரி கொளுத்து எடுக்கிறதாம். எனக்கு பரம ஞான தீர்த்தம் ஒரு துளி கூட கிடைக்காமல் வேகிறேன் என்கிறார். பரஞான பயஸ் என்கிறது ஸ்லோகம். பயஸ் என்றால் தீர்த்தம், பால் என்று அர்த்தம். பரம ஞானப்பாலைத்தான் அம்பாள் ஞானசம்பந்தருக்கு குழந்தை பிராயத்திலேயே அனுகிரகித்தாள். அதனால் அவர் ஆரம்பத்திலிருந்தே கர்மம், பக்தி, ஞானம் மூன்றை பற்றியும் சரியானபடி தெரிந்து கொண்டு உபதேசித்தார். அவர் பெயரிலேயே ஞானம் இருக்கிறது. பக்தியை அவர் யதேஷ்டமாக வளர்த்தது எல்லோருக்கும் தெரிந்தது. வேத கர்மாக்களையும் அவர் எங்கு பார்த்தாலும் உயர்த்தி பாடியிருக்கிறார். உதாரணமாக, கற்று ஆங்கு ஏறி ஓம்பிக் கலியை வாராமே செற்றார் வாழ்தில்லை என்கிறார். கற்று வேத அத்தியனம் செய்து ஆங்கு அதில் சொல்லியிருக்கிறபடி ஏறி ஓம்பி அக்னி வளர்த்து யாகம் செய்து கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை, கலியை விரட்டிவிட்ட வேதியர்கள் வாழ்கின்ற சிதம்பரம் என்கிறார். கர்மா அதுவாகவே கலியை விரட்டிவிடவில்லை. கர்ம பலனாக ஈஸ்வர பிரசாதத்தாலேயே கலி ஓடிற்று என்பதை இதே பாட்டில் முற்றாவெண் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரே பற்றா பாவமே என்றார். பாவம்தான் கலிபுருஷன். குமாரில பட்டருக்கு ஆயுள் முடிகிற சமயத்தில்தான் ஞானம் ஜலமாக பாலாக இல்லாமல் அமிர்தமாகவே ஆச்சாரியால் தந்த அத்வைத அமிர்தமாகவே கிடைத்தது. தாகசாந்திக்கு மூகர் எதை தேடிக்கொண்டார்?
அம்மா காமாட்சி பரமசிவ ஜாயே, மகா மங்களமான பேரன்பு வடிவான ஈஸ்வரனுடன் இரண்டரக் கலந்திருக்கும் தாயே, சம்சார தாபத்தில் கொதித்திருக்கின்ற நான் உன் மகா குளிர்ச்சியான திருவடி நிழலைத்தான் தேடுகிறேன் அம்மா என்கிறார். பதாம்போஜ சாயாம், இணையடி கமலங்களின் நிழலை என்று நேரர்த்தம். ஈசன் எந்தை இணையடி நீழலே என்று இதையே அச்சடித்தாற் போல் அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். எந்த சந்தர்ப்பத்தில் இதை சொன்னார்? மூக்கர் ரூபமாகவே சம்சாரத்தை கொளுத்தும் சூரியன் என்றார். அப்பர் வாஸ்தவமாகவே சுண்ணாம்பு காளவாய்க்குள் இருந்து கொண்டு இப்படி பாடினார். ஜைன மத தலைவராக இருந்த அப்பர் சைவத்துக்கு மாறிவிட்டார் என்றதும் ஜைனனாக இருந்த பல்லவராஜா அவரை சுண்ணாம்பு காளவாய்க்குள் போடும்படி ஆக்ஞையிட்டான். அப்படியே செய்த ராஜசேவகர்கள் சிவன் சிவன் என்கிறீரே, அது எப்படி இருக்கிறது சொல்லும் என்று பரிகாசம் செய்தார்கள். ஹிரண்ய கசிப்பு செய்த குரூர தண்டனைகள் பிரகல்லாதனை தொடாத மாதிரி அப்பருக்கும் ஈஸ்வரானுகிரகத்தால் ஹிம்சா சித்திரஹிம்சை எதுவுமே தெரியவில்லை. தன்னிடம் கேலியாக கேட்டவர்களிடம் கோபமே இல்லாமல், எப்படி இருக்கிறதா ஈசன் எந்த இணையடி நிழல் எப்படி குளிர்ச்சியாக இருக்குமோ அப்படி இருக்கிறது. அது இந்திரிய அதீதமானது, உங்களுக்கு புரியாது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சில இந்திரிய சுகங்களை வரிசையாக சொல்கிறேன், எண்ணிக்கொள்ளுங்கள். முதலில் பரம சுஸ்வரமான வீணாகானம், மாசில் வீணை, அப்புறம் பூர்ணச்சந்திரன், மாலை மதியம், அப்புறம் ஜிலு ஜிலு என்று அடிக்கும் தென்றல், வீசு தென்றல், இன்னும் வசந்த காலத்தில் எங்கு பார்த்தாலும் கம்மென்று பூரித்து நிற்கின்ற புஷ்பங்களின் சுகந்தம், வீங்கு இளவேனில், கடைசியாக தேனின் ரசமும் அதற்காக கூட்டம் கூட்டமாக வரும் வண்டுக்களின் ரீங்காரமும் சேர்ந்த தாமரை பொய்கை, அதாவது மூசு வண்டு அரை பொய்கை. இத்தனை இனிமைகளையும் ஒன்று கூட்டினால் கிடைக்கிற ஈசன் இணையடி நிழல் இன்பத்தை இதோ இந்த கொதிக்கிற காளவாய்க்குள் அனுபவித்துக் கொண்டு ஆனந்தமாய் இருக்கிறேன் என்றார். அந்த ஈசனின் அவதாரமான ஆச்சாரியாளின் இணையடிகளை தரிசனம் செய்து கொண்டே தேகசிரமம் கொஞ்சம் கூட தெரியாமல் குமாரில பட்டர் நெருப்பில் கருகி பிராணத்தியாகம் செய்தார். ஞான பண்டித முருகனின் அவதாரமானவருக்கு பக்தியும் ஞானமும் தெரியாதா? ஆனாலும் பௌத்தர்கள் வெறும் அறிவு மார்க்கத்தை மட்டும் சொன்னபோது தாம் அதில் கொஞ்சத்தை எடுத்துக்கொண்டால் கூட அவர்களுக்கு இடம் கொடுத்து போகும். இதனால் ஜனங்களை வைதிகத்துக்கு திருப்ப சிரமப்படும் என்பதால் ஞானமும் வேண்டாம், பக்தியும் வேண்டாம், கர்மாவே போதும் என்று மட்டும் அடித்துச் சொன்னார். நடுவிலே இப்படி அவர் ஒரு வழி போட்டதால் தான் அப்புறம் ஆச்சாரியால் கர்மம், பக்தி, ஞானம் மூன்றையும் சொல்ல முடிந்தது.
இத்துடன் முருகனின் வடநாட்டு அவதாரம் என்ற அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.